அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அழகான அன்பான அறிவான குழந்தைகளா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ரப்பி ஜித்னி இல்மா சொல்லியாச்சா? அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சூரா முஸம்மில்ல நாலாவது ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு கட்டளை விதிச்சிருக்கிறான். அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? அதாவது வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா அப்படின்னு சொல்கிறான். வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா அப்படின்னு என்ன அர்த்தம்? மேலும் குர்ஆனை தெளிவாகவும் திருத்தமாக நிறுத்தி நிறுத்தி ஓதுவீராக அப்படின்னு அர்த்தம். ஸோ குர்ஆனை நம்ம வந்து தெளிவாக ஓதணும், அதே மாதிரியே திருத்தமாகவும் ஓதணும், பொறுமையாக நிறுத்தி நிறுத்தி அழகாக நம்ம ஓதணும் அப்படின்னு நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளை விதிச்சிருக்கிறான். சரியா? ஸோ அந்த கட்டளையும் படி நம்ம நடக்கணும்னா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? தஜ்வீதுனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. நமக்கு ஏற்கனவே தான் தெரியுமே தஜ்வீதுனா என்ன. ஒவ்வொரு எழுத்தையும் அதனுடைய மஹரஜ் அதாவது பிறப்பிடம், அப்புறம் அதனுடைய சிஃபத் அதாவது பண்பு இலக்கணம், இதெல்லாத்தையும் கவனித்து நம்ம ஓதணும். சரியா? மஹரஜ்னா எழுத்தின் பிறப்பிடம், சிஃபத்துனா எழுத்தின் பண்பு. ஓகேவா? இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஓதுறதுக்கு பேர் தான் தஜ்வீத். ஓகேவா? சரி, திருக்குர்ஆனை வந்து தஜ்வீதோட ஓதுறது அப்படிங்கிறது என்ன தெரியுமா? ஃபார் the ஐன் அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் the ஐன். சரியா? அது வந்து ஒவ்வொருத்தவங்க மேலேயும் அது கடமை தான். இப்போது தஜ்வீதுடைய கல்வின்னு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு சப்ஜெக்ட். தஜ்வீதுங்கிறது ஒரு சப்ஜெக்ட், அதுக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்குது, அதை கெயின் பண்ணணும், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கு பேர் அந்த தஜ்வீத் அப்படிங்கிற அந்த கல்வியை படிக்கிறதுக்கு பேர், அந்த சப்ஜெக்டை படிக்கிறதுக்கு பேர் என்னது? ஃபர்து கிஃபாயா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஃபர்து கிஃபாயானா என்ன? சிலராவது படிச்சிருக்கணும் அப்படின்னு அர்த்தம். சரியா? திருக்குர்ஆன் வந்து தஜ்வீது முறைப்படி தான் இறங்குச்சு தெரியுமா? சரி, தஜ்வீதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாதான் குர்ஆனை வந்து சரியாக திருத்தமாக ஓதுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கட்டளையிட்டிருக்கான் இல்லையா, அதை வந்து நம்ம சரியாக நிறைவேற்ற முடியும். ஓகேவா? ஸோ தஜ்வீத் முறைப்படி ஓதுனாதான் குர்ஆனை வந்து நம்ம தவறில்லாமல் ஓதுறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். அதனால் இந்த கல்வியை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், படிச்சுக்கணும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் கட்டளையை நம்ம நிறைவேற்றணும். ஓகேவா? ரெடியா? அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.